Taste Daily. Taste the Daily.
வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கிறதுக்காக அமை த- த- தலைவர் போயிருக்காரு. ஆனா anbumani ramadoss ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, ஐந்தாவது நான்காவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துக்கு போயிருச்சுன்னு சொல்லி ஒரு க- ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு anbumani ramadoss. அதை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு சார்பிலும் உங்கள் அனைவரும் சார்பிலும் மனமார்ந்த
வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கிறது வந்து வெறும் விளம்பரம் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, ச- ஆ, சில பேர் நிறைய கனவுகளோடு, நடக்கவே முடியாத கனவுகளோடு இருப்பார்கள். ஆ, அதனால வந்து அந்த காழ்ப்புணர்விலே வந்து சில விமர்சனங்களை வைப்பார்கள். ஆ, நல்லா தெரியும் எல்லாருக்குமே வந்து ம- அண்ணன் ஆ, தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு தமிழ்நாட்டுக்கு பல முதலீடுகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அப்போ அவங்க வெளிநாடு சென்று அமெரிக்காவிலே அஹ், மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் சந்தித்து அவங்களோட எம்ஓயு சைன் பண்ணி அந்த நிறுவனங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அஹ், தொழில் தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறது. எல்லா விதங்களிலுமே, எல்லா இண்டெக்ஸஸ்லுமே இன்னைக்கு தமிழ்நாடு அஹ், முதலிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் என்பது அஹ், காழ்ப்புணர்வு தவிர வேற எதுவும் இல்லை. ஏங்க, ப்ளீஸ் போனுங்க, ரெண்டு கல்யாணம்.
சார்பிலும் உங்கள் அனைவரும் சார்பிலும் மனமார்ந்த
வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கிறது வந்து வெறும் விளம்பரம் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, ச- ஆ, சில பேர் நிறைய கனவுகளோடு, நடக்கவே முடியாத கனவுகளோடு இருப்பார்கள். ஆ, அதனால வந்து அந்த காழ்ப்புணர்விலே வந்து சில விமர்சனங்களை வைப்பார்கள். ஆ, நல்லா தெரியும் எல்லாருக்குமே வந்து ம- அண்ணன் ஆ, தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு தமிழ்நாட்டுக்கு பல முதலீடுகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அப்போ அவங்க வெளிநாடு சென்று அமெரிக்காவிலே அஹ், மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் சந்தித்து அவங்களோட எம்ஓயு சைன் பண்ணி அந்த நிறுவனங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அஹ், தொழில் தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறது. எல்லா விதங்களிலுமே, எல்லா இண்டெக்ஸஸ்லுமே இன்னைக்கு தமிழ்நாடு அஹ், முதலிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் என்பது அஹ், காழ்ப்புணர்வு தவிர வேற எதுவும் இல்லை.
Taste Daily. Taste the Daily.